Karthigaideepam serial October 9 இன்னைக்கான எபிசோடில் என்ன நடக்கலாம்ங்கிறத ரிவ்யூவாக பார்க்கலாங்க. குணா ஐஸ்வர்யாவுக்கு கால் பண்ணி திரும்பவும் தீபாவுக்கு மயக்கம் தெளிஞ்சிருச்சு, திரும்பவும் ஸ்ப்ரே அடிச்சிடலாமா அப்படின்னு சொல்லி கேட்க, வேணாங்கண்ணா, திரும்ப திரும்ப அப்படி ஸ்ப்ரே அடிச்சுட்டே இருந்தா அவள் போய் சேர்ந்துருவா, கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணி என்ன பண்ணலான்னு நான் சொல்கிறேன் அப்படின்னு சொல்லவும் குணாவும் சரிங்கிறாங்க. சரி உன்னை பாத்திரல அவ அப்படின்னு சொல்லி கேட்க குணா இல்லைங்கிறாங்க. சரி நான் ஃபோனை வச்சிடறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஐஸ்வர்யா ஃபோனை வச்சிடறாங்க. இன்னொரு பக்கம் அபிராமி ரொம்ப ஸ்பீடாக வீட்டுக்கு வராங்க. ஐஸ்வர்யா என் ஃபோனில் சார்ஜ் இல்லை, இந்தா கொண்டு போய் ஃபோனை முதல்ல சார்ஜ் போட்டுவே அப்படின்னு சொல்லவும் ஐஸ்வர்யாவும் வாங்கிட்டு போங்கிறாங்க. கார்த்திக் கிளம்பிட்டானா அப்படின்னு அபிராமி கேட்கவும் அவன் கிளம்பி ஏர்போர்ட் போயிட்டான் அப்படின்னு கார்த்திகோட அப்பா சொல்ல, சரி அருண் என்னோட மொபைலில் சார்ஜ் இல்லை, உன்னோட ஃபோன்லேருந்து கால் பண்ணுன்னு சொல்லவும் உடனே அருணும் கார்த்திக்கு கால் பண்ணுறாங்க. நாட் ரீச்சபிள்னு வருது. சரி திரும்பவும் பண்ணுடா அப்படின்னு சொல்லவும் அருண் திரும்பவும் கால் பண்ணுறாங்க, நாட் ரீச்சபிள்னே வருது. இப்போ என்ன பண்ணுறது அப்படின்னு அபிராமி யோசிச்சுட்டு இருக்காங்க. சரி அத்தை நான் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு மீனாட்சி ட்ரை பண்ணுறாங்க. மீனாட்சிக்கும் நாட் ரீச்சபிள்னே வருது. சரி நான் போய் ஏர்போர்ட்டில் எப்படியாவது கார்த்தியை தடுத்து நிறுத்துறேன் அப்படின்னு அபிராமி சொல்லவும், நீ எப்படி ராச்சியா தடுத்து நிறுத்துவ அப்படின்னு கார்த்தி அப்பா கேட்கவும், ஏதாவது சொல்லி நான் சமாதானப்படுத்துறேங்க அப்படின்னு சொல்லவும், என்ன சொல்லி சமாதானப்படுத்துவேங்கிறாங்க கார்த்தி அப்பா. தீபாவை கூட்டிட்டு வந்து உன் கூட சேர்த்து வைக்கிறேன்னு சொல்லுவாங்க அப்படின்னு அபிராமி சொல்லவும் அப்படியே எல்லாரும் ஷாக் ஆகுறாங்க. என்ன சொல்ற நாச்சியா நீ அப்படின்னு சொல்லி கேட்க, ஆமாங்க நான் தீபாவை கூட்டிட்டு வந்து அவன் கூட சேர்த்து வைக்கிறேன்னு தான் சொல்ல போறேன். இப்போ கூட நான் காஞ்சிபுரம் போயிட்டு தான் வரேன். நான் அங்கே போறேன்னு தெரிஞ்சதும் அந்த தீபா வேணும்னே எங்கேயோ போய் உட்காந்துக்கிட்டு என்னைய டென்ஷன் படுத்தி விட்டுட்டா. நான் இங்கேருந்து அவளை போக சொன்னல, அதை மனசுல வச்சுக்கிட்டு அவள் இந்த மாதிரி பண்ணிட்டா, அதனால நீங்களே உங்க பொண்ணை கூட்டிட்டு வந்து விடுங்கன்னு சொல்லிட்டு டைம் ஆச்சுன்னு நான் கிளம்பி வந்துட்டேன். ஏ மீனாட்சி, நீ தானே அந்த தீபாவுக்கு கால் பண்ணி சொன்ன நான் போறேன்னு அப்படின்னு மீனாட்சியும் திட்டிட்டு இருக்காங்க. ஏமா மீனாட்சி, உனக்கு உங்க அத்தை காஞ்சிபுரம் போற விஷயம் தெரியுமா அப்படின்னு கார்த்தியோட அப்பா கேட்கவும் மீனாட்சியும் தெரியுங்கிறாங்க. ஏமா அப்ப இதை யார்கிட்டயும் சொல்லலை அப்படின்னு சொல்லி கேட்கவும், அத்தை யார்கிட்டயும் இதை சொல்லக்கூடாதுன்னு சொல்லிட்டாங்க மாமா, அதனாலதான் சொல்லலைங்கிறாங்க மீனாட்சி. சரி கார்த்திக் கிளம்புறப்போ இதை சொல்லலான்னு பார்த்தா அதுக்குள்ள ஐஸ்வர்யா சொல்ல வேணான்னு தடுத்துட்டா அப்படின்னு மீனாட்சி சொல்லவும் எல்லாரும் அப்படியே திரும்பி ஐஸ்வர்யாவை பாக்குறாங்க. என்ன எல்லாரும் என்ன தப்பா நினைச்சு பாக்குறீங்களா? அத்தை தீபாவை கூட்டிட்டு வர நேரம் ஆக ஆக எங்க தீபா அத்தை கூட வரமாட்டேன்னு சொல்லிட்டாலோன்னு நான் யோசிச்சேன். அதனாலதான் அவர்கிட்ட அப்படி சொல்லி அவரை ஏமாத்த வேணாமேன்னு நான் இப்படி சொன்னேன். மற்றபடி எனக்கு எந்த உள்நோக்கமும் இல்லைங்கிறாங்க ஐஸ்வர்யா. சரி ஐஸ்வர்யா போய் என்னோட ஃபோன் எடுத்துட்டு வா, நான் முதல்ல ஏர்போர்ட் கிளம்புறேன், போய் நான் என் பிள்ளைய பார்க்கணும், அவனை எப்படியாவது சமாதானப்படுத்தி நான் கூட்டிட்டு வரணும் அப்படின்னு அபிராமி சொல்லிட்டு ஐஸ்வர்யா கிட்ட இருந்து ஃபோனை வாங்கிட்டு அங்கேருந்து ஸ்பீடாக கிளம்பிடுறாங்க. இன்னொரு பக்கம் தீபாவை கட்டி போட்டிருக்காங்க. தீபா சைலண்டாக இருக்காங்க. பாப்பா உன்னை எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு, வேற யாராச்சும் கடத்திருந்தா வாயில பிளாஸ்டர் போட்டு ஒட்டியிருப்போம். ஏன்னா அவங்க நைய நையன்னு காப்பாத்துங்க காப்பாத்துங்கன்னு கத்திக்கிட்டே இருப்பாங்க. பரவாயில்லையே, நீ இதை யாரும் இல்லாத இடம் தெரிஞ்சு கத்தாம அமைதியா இருக்க பாரு, நீ ரொம்ப சமத்து பாப்பா அப்படின்னு ஒரு ரவுடி சொல்லிட்டு இருக்காங்க. ஏய் என்ன யோசிக்கிற, இங்கிருந்து எப்படி தப்பிச்சு போலான்னு பார்த்துட்டு இருக்கியா அப்படின்னு இன்னொரு ரவுடி கேட்கவும், நான் எதுக்கு தப்பிச்சு போக போறேன், அதை நீங்களே என்னை கொண்டு போய் விட்டுருவேன்னு சொல்லியிருக்கீங்களே அப்படின்னு தீபா சொல்லவும், இதுதான் பாப்பா உங்ககிட்ட எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு, என்னமா தெரியலடா இந்த பாப்பாவை எனக்கு ரொம்ப பிடிச்சி போச்சுங்கிறாங்க அந்த ரவுடி. அண்ணா ப்ளீஸ் நான் எனக்கு ரெஸ்ட் ரூம் மட்டும் போகணுண்ணே அப்படின்னு தீபா சொல்லவும், இங்கே பாருமா பாப்பா கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோ, நான் உன்னை எங்காவது அனுப்பணும்னா மேல் இடத்துல இருந்து உத்தரவு வரணும், அதனால நீ அட்ஜஸ்ட் பண்ணி தான் ஆகணும் அப்படின்னு அந்த ரவுடி சொல்லவும், தீபா அப்படியே அவங்கள பார்க்கவும், என்ன நீ என்ன உன் அக்கா தங்கச்சி கூட பிறக்கலையான்னு சொல்லி கேட்ப அப்படி தானே, ஆனால் நான் அக்கா தங்கச்சி கூடயெல்லாம் பிறக்கல அப்படின்னு அந்த ரவுடி சொல்லிடவும், என்ன நான் ரெஸ்ட் ரூம் வர்றதுக்கெல்லாம் அக்கா தங்கச்சி கூட பிறக்கணுமா என்ன, ஏன் ஆம்பளைங்களுக்கெல்லாம் வராதா அப்படிங்கிறாங்க தீபா. ஆஹா இந்த பாப்பா கரெக்டாக பாயிண்ட் பிடிச்சிருச்சே, சரி இந்த பாப்பாவை ரெஸ்ட் ரூம் கூட்டிகிட்டு போங்க, நீங்களும் பின்னாடி காவலுக்கு போங்க அப்படின்னு சொல்லிடுறாங்க அந்த ரவுடி. தீபா அப்படியே யோசிக்கிறாங்க, கவலைப்படாத பாப்பா, நம்ம பசங்கள்லாம் பொண்ணுங்க விஷயத்துல ரொம்பவே டீசென்ட்டு, உனக்கு எந்த பிரச்சனையும் வராதுங்கிறாங்க அந்த ரவுடி. சரின்னு தீபாவும் ரெஸ்ட் ரூம் போகலான்னு போகிறாங்க. கொஞ்சம் தள்ளி வந்ததுமே தலை சுத்துற மாதிரி அப்படியே ஆக்ட் பண்ணி ஃபிக்ஸ் வந்த மாதிரி நடிக்கிறாங்க. கூட இருந்த ரெண்டு ரவுடிங்களும் பக்கத்தில் ஏதாவது இரும்பு கிடைக்குமா அப்படின்னு சொல்லி தேடிட்டு இருக்காங்க. அந்த கேப்பில் தீபா வந்து அங்கேருந்து எஸ்கேப் ஆயிடுறாங்க. உடனே இந்த ரெண்டு ரவுடியுமே அதை பார்த்துட்டு மற்ற ரவுடிங்களெல்லாம் கத்தி கூப்பிடுறாங்க. அவங்களும் ஓடி வராங்க. என்னடா ஆச்சு அப்படின்னு சொல்லி கேட்கவும், அண்ணன் அவ வலிப்பு வந்த மாதிரி நடிச்சு அங்கிருந்து ஓடிட்டானே, இங்கிருந்து எஸ்கேப் ஆயிட்டானே அப்படின்னு சொல்லவும், உங்களை நம்பி விட்டேன் பாரு அப்படின்னு இன்னொரு ரவுடி திட்டிட்டு இருக்க, அண்ணா அவ இங்க தானே எங்கேயாவது ஒளிஞ்சிட்டு இருப்பா, கண்டுபிடிச்சிடலானே அப்படின்னு சொல்லவும், சரி முதல்ல போய் தேடுங்கிறாங்க அந்த மெயினான ரவுடி. தீபா வெளியே ஓடி வராங்க. கரெக்டாக அங்கே குணா நின்றுட்டு இருக்காங்க. குணா ஓடி போய் ஒளிஞ்சுக்கிறாங்க தீபாவை பார்த்துட்டு. அங்கிருந்து எப்படியோ தீபா எஸ்கேப் ஆயிடுறாங்க. மற்ற ரவுடிங்கெல்லாம் குணா இருக்கிற பக்கம் ஓடி வராங்க. என்ன குணா நீ இங்கே உட்காந்துட்டு இருக்க, அந்த பொண்ணு எஸ்கேப் ஆயிடுச்சு குணா அப்படின்னு சொல்லவும், பார்த்த அவ இப்படிதான் ஓடுனாங்கிறாங்க குணா. ஆனா பாருண்ணே, இவரு நினைச்சிருந்தா இப்போ பிடிச்சிருக்கலானே, ஆனா இப்படி வேணும்னே பண்ணிட்டாரு அப்படின்னு இன்னொரு ரவுடி சொல்ல, உன்னை ஒரு பெரிய வேலைக்காரன்னு நினைச்சுதானே உங்ககிட்ட இந்த வேலையை ஒப்படைச்சேன், ஆனா இப்படி அவளை எஸ்கேப் ஆக விட்டுட்டியே அப்படின்னு குணா வந்து அந்த மற்ற ரவுடிங்களெல்லாம் திட்டிட்டு இருக்காங்க. தீபா வெளியே ரொம்ப தூரம் ஓடி போய் கடைசியில் ஆட்டோ பிடிக்கிறாங்க. ஒரு 2-3 ஆட்டோல கேட்குறாங்க, எதுவுமே வரமாட்டேன்னு சொல்லிடுறாங்க ஏர்போர்ட்டுக்கு. கடைசியாக ஒரு ஆட்டோ வருது. அண்ணா ப்ளீஸ் நான் அர்ஜென்ட்டாக ஏர்போர்ட் வரைக்கும் போகணுண்ணே, என்னோட ஹஸ்பண்ட் ஊருக்கு போகிறாருண்ணே, ரொம்ப நேரமாக நான் இங்கே வெயிட் பண்ணிட்டு இருக்கேன் அப்படின்னு தீபா சொல்லவும், சரிம்மா ஏறுங்கிறாங்க. தீபாவும் ஏறி அந்த ஆட்டோவில் உட்காந்துக்கிறாங்க. இன்னொரு பக்கம் நாச்சியா கார்த்திக்கு கால் பண்ணிகிட்டே வராங்க. ஆனால் அப்போவும் நாட் ரீச்சபிள்னே வருது. கார்த்திக்கும் ஏர்போர்ட் வந்துடுறாங்க. அங்கே அவங்க ஃப்ரெண்டு நின்றுட்டு இருக்காங்க.
டேய் நான் உனக்கு ரொம்ப நேரமாக ட்ரை பண்ணிட்டுருக்கேன், நாட் ரீச்சபிள்னு வந்துட்டுருக்கு அப்படின்னு சொல்லவும் ஏதாவது நெட்ஒர்க் ப்ராப்ளமாக இருக்கும் அப்படின்னு கார்த்திக் சொல்ல, சரிடா எப்பவும் போகிற மாதிரி ஒரு 2 வீக்ஸ் அந்த மாதிரி தானே இருக்கும் ட்ரிப்பு அப்படின்னு அவங்க ஃப்ரெண்டு கேட்க கார்த்திக் எந்த ஒரு ஆன்சரும் சொல்லாமையே நிற்கிறாங்க. நீ ஏதாவது டென்ஷனாக இருக்கியா அப்படின்னு கார்த்திக் கிட்ட அவங்க ஃப்ரெண்டு கேட்க, அப்படியெல்லாம் இல்லை நான் நல்லா தான் இருக்கேன், கொஞ்சம் பிஸ்னஸ் டென்ஷன் அவ்வளோதான் அப்படின்னு சொல்லவும், நீ எதையுமே கூலாக தானே ஹேண்டில் பண்ணுவ, நீ டென்ஷன் ஆக மாட்டியே, வேற ஏதாவது உனக்கு பிரச்சனையா அப்படின்னு ஃப்ரெண்டு கேட்க, இல்லைடா அதெல்லாம் ஒன்றும் இல்லை, சரி டைம் ஆயிடுச்சு நான் உள்ளே போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு கார்த்திக்கும் உள்ளே போயிடுறாங்க. அங்கே போய் செக்கிங் எல்லாம் முடிச்சுட்டு அதுக்கப்புறம் கார்த்திக் வந்து வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. அப்போ வீட்டில் அவர் அப்பா கிட்ட அம்மாவுக்கு கால் பண்ணி பேசிக்கிறேன்னு சொல்லுவாங்க ஏர்போர்ட்ல இருந்து. அதை ஞாபகத்துக்கு வருது. சரின்னு ஃபோன் எடுக்கலான்னு சொல்லி போகிறாங்க. பக்கத்துலேருந்து அதுக்குள்ளே அவங்க ஃபோன் கொஞ்சம் நாட் ரீச்சபிள்னு வருதுன்னு கார்த்திக் கிட்ட கொஞ்சம் ஹெல்ப்புக்கு ஃபோனை கேட்குறாங்க. கார்த்தியும் அவங்க அம்மாவுக்கு கால் பண்ணுறதுக்கு பதிலாக சரின்னு அவங்க பாவம் கேட்குறாங்களேன்னு சொல்லிட்டு கொடுத்துட்றாங்க. அபிராமி ஒரு பக்கம் கார்த்திக்கு கால் பண்ணிட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கம் தீபா ஆட்டோ டிரைவர் கிட்ட போனை வாங்கி அவங்களும் கார்த்திக்கு கால் பண்றாங்க. பிஸின்னு வருதுங்கண்ணா அப்படின்னு சொல்லிட்டு தீபா திரும்பவும் கட் பண்றாங்க. சரிம்மா அதனால என்ன திரும்பவும் பண்ணுங்கிறாங்க ஆட்டோ டிரைவர். திரும்பவும் பண்ணி பார்க்குறாங்க. பிஸின்னு வரதை பார்த்து ரொம்பவே டென்ஷன் ஆகுறாங்க. அண்ணா எனக்கு ரொம்ப டென்ஷனாக இருக்குண்ணே, அவர் எடுக்கவே மாட்டேங்கிறாரு அப்படின்னு தீபா சொல்லவும், அம்மா டென்ஷன் ஆகாதம்மா போயிடலாம் போயிடலாம், நீ டென்ஷன் ஆகுறத பார்த்தா எனக்கு ரொம்ப பதட்டமாக இருக்குது அப்படின்னு ஆட்டோ டிரைவர் சொல்லிட்டு சமாதானப்படுத்தி தீபாவை கூட்டிகிட்டு வந்துட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கம் அபிராமியும் கால் பண்ணிகிட்டே வந்துட்டு இருக்காங்க. கார்த்தி அப்படியே யோசிச்சு பார்த்துட்டு உட்காந்துட்டு இருக்காங்க. இதோட எபிசோட முடிச்சிருக்காங்க. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணி நம்ம சேனலை சப்போர்ட் பண்ணுங்க. Thank you.